இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எபிரேயர் அதிகாரம் ஆறு வசனம் பத்து. தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவருடைய நாமத்திற்காக, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக நம்ம படுகிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் மறந்து போகிறதுக்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்காக நம்ம என்ன செய்தாலும் கர்த்தர் அதை நினைவு கூறுகிறவர். அதற்கான பிரதிபலன், அதற்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிற தெய்வமா இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தின் ஆரம்ப நாட்களை யோசித்து பார்க்கும்போது அநேக உபத்திரவங்கள், அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகள் வழியாக கடந்து வந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலிருந்தே பயங்கரமான ஒரு நெருக்கம். இந்த ஊழியத்தை இப்படியாக கஷ்டத்தோடு பாடுகளோடு அனுபவித்த இந்த ஊழிய குடும்பம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பிரியமானவர்களே, என்னுடைய மாமனார் பாஸ்டர் பால்சன் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. ஒரு தடவை பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்து ஊரே திரண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டார்களாம். போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு இந்த ஊழியர் இந்த இடத்துல ஊழியத்தை செய்யக்கூடாது, ஆலயத்தை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமான பிரச்சனைகளை பண்ணார்களாம். ரொம்ப ஒரு பயத்தோடு அந்த நாட்களில் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது இயேசுவே என்று கூப்பிட்டார்களாம். அந்த கூப்பிடுதலின் சத்தம் தேவ சமூகத்துல எட்டியதாம். பிரியமானவர்களே, அப்பொழுது ஆண்டவர் சொன்ன காரியம், பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினார்களாம். பிரியமானவர்களே, அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய பிரச்சனை, உபத்திரவம், எப்படியாவது இந்த ஊழியரை இந்த இடத்தை விட்டு துரத்தணும் அப்படின்னு எவ்வளோ பயங்கரமான பிளான், எவ்வளோ நெருக்கம். இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையிலும் ஆண்டவரை விடாமல் இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் அதை பார்த்தார், கர்த்தர் அதை கூர்ந்து கவனித்தார். தம்முடைய ஊழியத்தின் நிமித்தம் எவ்வளோ நெருக்கங்கள் பட்டாலும் இந்த ஊழியத்தை விடாமல் தொடர்ந்து செய்கிற இந்த பிள்ளைகளை நான் கனப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் கனப்படுத்தினார். ஆலயம் கட்ட முடியாமல் இருந்த எல்லா தடைகளை கர்த்தர் மாற்றினார். ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தினார். விரோதமாய் எழும்பின ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தரே தொட ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் மறந்து போகிற தெய்வம் அல்ல. ஆண்டவருடைய நாமத்துக்காக நம்ம படுகிற பாடுகள், பிரயாசங்களை ஒருவேளை நம்ம மறந்துடலாம், கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் அதற்கான பிரதிபலனை தருவார். கர்த்தர் அதற்கான ஆசீர்வாதத்தை தருகிற தெய்வமா இருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் நீங்க கர்த்தருக்காக படுகிற பாடுகள், பிரயாசங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், நீங்கள் செய்கிற ஊழிய ஸ்தலங்களில் ஏற்படுகிற போராட்டத்தை குறித்து கவலைப்படாதிருங்க. கர்த்தர் கனப்படுத்துவார். பிரச்சனைகள் எல்லாம் மாறும். ஆண்டவர் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, பூதப்பாண்டி என்ற இடத்தில் இப்படியாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக பட்ட பாடுகள், பிரயாசங்களுக்கான பிரதிபலனை கர்த்தர் கொடுத்தாரே, உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமாய் கொடுப்பார். தொடர்ந்து ஜெபியுங்கள். குடும்பங்களை காணப்படுகிற எல்லா நெருக்கங்கள், எல்லா போராட்டங்களை கர்த்தரே மாற்றி போடுவார். நம்முடைய ஆண்டவர் ஜீவிக்கிறவர், சர்வ வல்லமை உள்ளவர், ஆச்சரியமாய் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் மறந்து போகிற தெய்வம் அல்ல. தம்முடைய அன்புள்ள பிரயாசத்திற்காக, ஊழியத்துக்காக நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்த தேவ பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் மறவாத தெய்வம் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.